Hi friends, is Sari Cinemabuz அப்டேட்டில் சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ இப்போ சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த டீசருக்கான அந்த ஸ்க்ரீனிங் அப்டேட் தேட்டர் லிஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நேற்று அவங்க மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ட்வீட் போட்டு சென்னையில் எக்ஸ்ட்ராவாக இன்னும் வந்து ரெண்டு தேட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, கோயம்புத்தூர்ல ஒரு தேட்டர் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க, மதுரை, சேலம், திருச்சின்னு சொல்லிட்டு பல ஊர்கள் வந்து அவங்க வந்து இணைச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அது மட்டும் இல்லை, திருநெல்வேலி, சிதம்பரம், ட்ரிவாண்ட்ரம், பாலக்காடு, பெங்களூர், மும்பை, பூனே, நொய்டா அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாலையும் இன்னும் நல்லா பழைய நல்லா பல தேட்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வேற லெவலில் வைப்ஸ் ஆகும் போது இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாரும் மறக்காம அந்த வீடியோவை பாருங்க. ரஜினி சார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றாரு. மக்கள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றாரு. அவரோட ட்வீட் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ செமையா வைரல் ஆயின்னு இருக்கு. இதை தாண்டி புக் my ஷோல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது நிமிஷம்னு காட்டுது அந்த அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவோட டியூரேஷன். ஆனால் சன் பிக்சர்ஸ் நேற்று சென்சார்ல ரெண்டு டிஃப்ரெண்டான வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்சார் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து ரெண்டு நிமிஷம், ஒன்று வந்து நாலு நிமிஷம். கூட்டினா கூட ஆறு நிமிஷம் தான் வருது. ஆனால் புக் my ஷோல ஏன் ஒன்பது நிமிஷம் காட்டுறாங்கன்றது ஒரு ஒரு கியூரியாசிட்டி ஏற்படுத்துது நமக்கு. இந்த நிலையில அந்த சென்சார் போர்டில் அவங்க கொடுத்துருக்க ஒரு சர்டிஃபிகேட்ல பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ்டீன் பிளஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வயலன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேற்ற போல இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் பிக்சர்ஸ் வந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு அந்த வரப்போதில் வீடியோ அதை பத்தின ஒரு போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட் டீசர் கீழே அந்த போஸ்டர் கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாம் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா வயலன்ஸ் இருக்குதான்ப்பா சென்சார்ல கொடுத்த மாதிரி அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து ஒரு விஷயம் நமக்கு திகிலூட்டக்கூட ஒரு விஷயமா தான் இருக்கு. சென்சார்ல இந்த வீடியோஸ் பார்த்துட்டு அவங்க சென்சார் கொடுத்த அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு என்னங்க பயங்கரமா இருக்கே அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கருத்து சொல்லியிருக்கிறதாக இப்போ ஒரு தகவல் ஆன்லைன் சோஷியல் மீடியால வைரலா இருக்கு. கண்டிப்பா இந்த போஸ்டர் பார்க்கும்போது பயங்கரமா இருக்கு. போஸ்டர்லயே பாம்பு வெட்டிக்குதுனாக்கா வீடியோ வெட்டிச்சு தாறுமாறா செதற போது போல இருக்கு. தேட்டர்ல பாக்குறவங்களுக்குலாம் செமையான எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன? இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, எந்த அளவுக்கு வயலன்ஸா இருக்கும்னு நீங்க நினைக்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.